நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் மொத்தம் வந்து மூன்று மாடுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. மூன்று மாடுகளுமே வந்து ஒரே இடத்துலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. video ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் முழு தகவலுமே தெரிஞ்சுக்க முடியுங்க. சேனல் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறேங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய முதல் மாடு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஒரு ஹெச்எப்பில் நல்ல ஒரு கிராஸ் ப்ரீடான மாடுங்க. நல்ல ஒரு பெருங்கூட்டு மாடுன்னு சொல்லி மாட்டுக்கா தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. இரண்டாம் ஈத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. அதோட பல்லமைப்புன்னு பார்த்துட்டிங்கன்னா நான்கு பல் போட்டிருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. தலையீத்துலேயே நல்ல கறவை கொடுத்த மாடுங்க. இரண்டாம் ஈத்துலேயுமே நல்ல கறவை வந்து எதிர்பார்க்கலாம்னு சொல்லி மாட்டுக்கா தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. நல்ல ஒரு பெருங்கூட்டு மாடுங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்க்குற சிறுசாக கூட தெரியலாங்க. நாலு பல் இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து எழுபத்தி ஐயாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. நேரில் வந்து வாங்கக்கூடிய நண்பர்களுக்கு நிச்சயமாக அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. அடுத்தடுத்து இன்னும் இரண்டு மாடுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. video ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு மொட்டை டைப்பில் ஒரு அருமையான hf சினை மாடுங்க. சிந்தாமணிலேருந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிறாங்க. மாடோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே பல் தான் போட்டிருக்குதுங்க. தலையீத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு இருபது நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. மாட்டோட குவாலிட்டி வச்சு தலையீத்துலேயே வந்து பதினைந்து லிட்டரு கறக்கலாம்னு சொல்லிக்கிறாங்க. ஒரு பன்னெண்டு லிட்டருக்கு கேரண்டி சொல்லி sales பண்ணலாம்னு சொல்லி மாட்டுக்கா தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. சுழி சுத்தமான மாடுங்க. ரெண்டே பல் தாங்க. நல்லா பெருங்கூட்டு மாடுங்க. நல்ல ஒரு அருமையான காம்பமைப்பு கொண்ட மாடுன்னு சொல்லாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து அறுபத்தி ரெண்டாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கலாங்க. ரெண்டு பல் தலையீத்து மாடுங்க. கன்று போடுறதுக்கு இருபது நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து அறுபத்தி ரெண்டாயிரம் சொல்லியிருக்கிறாங்க. ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. வாங்க மூன்றாவது மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாம். நான் மூன்றாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா அருமையான கறவை திறனுள்ள கன்று மாடோட விற்பனை பதிவுங்க. மாடு வந்து ரெண்டே பல் தான் போட்டிருக்குதுங்க. கன்று போட்டு தற்போதைக்கு வந்து ஒரு ஆறு நாட்கள் ஆகுதுங்க. தற்போதைய பால் கறவைன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு காம்பில் வந்து முழுசாக வந்து கன்று குட்டிக்கு விட்டுறாங்க. மூன்று காம்பில் வந்து கறந்துட்டுக்கிறாங்க. காலையில் ஒரு ஆறு லிட்டருமே சாயந்தரம் ஒரு ஆறு அஞ்சு லிட்டருமே ஆக மொத்தம் ஒரு நாளைக்கு வந்து ஒரு பதினோரு லிட்டர் கறவை வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. கன்று போட்டு ஒரு வாரத்துலேயே வந்து பதினோரு லிட்டர் கறவை வந்து ஒரு காம்பு வந்து கன்று குடித்தது போகவே கறந்துட்டு இருக்குதுங்க. நிச்சயமாக இன்னொரு ஒரு வாரம் பத்து நாள் போகும்போது இந்த கறவை வந்து தாண்டி கறக்கறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து அறுபத்தி ஐயாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இதுவுமே வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் வட்டம் வீரசிகாமணிங்கிற கிராமத்தில் விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மாட்டுக்கார் தரப்புலேருந்தே டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டியோடு பண்ணி கொடுப்பாங்க. ஒரு ரீசனபிளான ப்ரைஸில் வண்டி வாகன வசதி செஞ்சு கொடுப்பாங்க. கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.